சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்பொழுது அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழில் முதலில் விநாயகர் ஸ்துதி அவர் துதி பாடியிருப்பார். அந்த துதியை அப்பன் முருகனருளால் விநாயகர் துதியை எனது சிந்தையில் ஏற்றி வைத்து அதை பாராயணம் செய்கின்றேன். இது ராகம் தாளம் எதுவும் இல்லை. அடியவர்க்கு அடியவராய் ஒரு கருவறையில் நின்று அவர்கள் சித்தர்கள் ஞானிகள் எந்த ஒரு ராகம் தாளத்தையும் வைத்து பாடவில்லை. ராகம் இருக்கும், தாளமோ இல்லை. அதுக்கு தேவையான இசைக்கருவிகளோ வைத்து பாடுவதென்பது கிடையாது. கருவறையில் நின்று மனதில் பட்டதை அப்படியே பாடுவார்கள். அதுபோன்று அடியவர்க்கு அடியவராய் நின்று அந்த விநாயகர் துதியை பாடுகின்றேன். ஓம் முருகா சரணம். ஓம் கிரீம் கம் கணபதியாய நமோ நமக. கைத்தல நீரைக்கனி அப்பமொடவுள் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி. கைத்தல நீரைக்கனி அப்பமொடவுள் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பக என வினை கடிதேடும். கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பக என வினை கடிதேடும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்போரில் திரள் போய மதயானை. மத்தள வயிற்றனை மத்தள வயிற்றனை உத்தமி புதல்வனை மட்டமிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழடவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிதவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்பணம் அதனிடை இடமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமொருள் பெருமானே பெருமானே பெருமானே. ஓம் கிரீம் கம் கணபதியாய நமோ நமக. ஓம் தும்பிக்கை கொண்டவனே தூதாகச் சென்றவனே நம்பிக்கை கொண்டு நாளும் உன்னை தொழுகிறேன். இப்புவியில் எங்களுக்கு வரும் அன்றாட பிரச்சனைகளை இன்பமுடன் தீர்த்து வைக்க எழுந்தருள்வாய் கற்பகமே.
ஓம் கிரீம் கம் கணபதியாய நமோ நமஹ. ஓம் முருகா சரணம், ஓம் குமரா சரணம், ஓம் குருவே சரணம் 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 சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.